தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாமெல்லாம் த்ரீ ஐ அட்லஸை பற்றி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தோம், படிச்சுட்டு இருந்தோம்ல, நியூஸில் பார்த்துட்டு இருந்தோம்ல. ஆனால் சத்தமே இல்லாமல் ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்குங்க. வானியல் சார்ந்த பெரிய ஒரு ஈவெண்ட்டு, சூரிய புயல் நம்ம பூமியை தாக்கியிருக்கு. இந்த செய்தி எத்தனை பேர் தெரியும்? அதுவும் ஒரு ஃப்ளேர் கிடையாது, மூணு ஃப்ளேர் அடுத்தடுத்து. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த சூரியனில் சோலாரில் பார்த்தீங்கன்னா sunspot ஒன்று இருக்குங்க. A R four two seven four அதோட பேர். இது நம்ம பூமி இருக்குல்ல, இதை நோக்கின மாதிரியே இருக்குது. இதில் என்ன ப்ரோ பெரிய மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இங்கே நம்ம பூமி இருக்குது அப்படின்னா, இதுதான் சூரியன் அப்படின்னா, இதில் இருக்க sunspot இருக்குல்ல, அது பூமியோட டைரக்ஷன் இல்லாமல் வேற பகுதியில் எங்கேயாச்சும் அந்த ஸ்பாட் இருந்து அங்கேருந்து இந்த ஃபிளார்ஸ் வெளிப்படுது அப்படின்னா அங்கே போயிடும் அந்த டைரக்ஷனில். ஆனால் பூமியை நோக்கி இருக்க அந்த ஸ்பாட் இருக்குல்ல, அங்கே எதனா ஃபிளார் வெளிப்பட்டால் வேற எங்கே வந்து தொலைக்கும்? புரிஞ்சிருச்சா? ஸோ அப்பேற்பட்ட பூமியை நோக்கின சன் ஸ்பாட்டுக்கு பேர் தான் A R four two seven four. Recent டைமாக பார்த்தீங்கன்னா சீரீஸ் ஆஃப் இன்டென்ஸ் ஃபிளார்ஸுங்க. அதாவது ரொம்ப தீவிரமான இந்த சூரிய புயல் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது சமீப காலமாக அதிகமாக நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்பாட்டை பேஸ் பண்ணி. இதன் மூலமாக சோலார் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அது சிக்னிஃபிகண்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டுட்டே இருந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. அதாவது ஒட்டுமொத்த சூரியனும் அமைதியாக இருக்கும் போது அந்த ஸ்பாட் மட்டும் குதூகலிச்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அது போல நிகழ்வு பூமியை நோக்கி நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த A R four two seven four இருக்குல்ல, இதோட சிஎம்இ, அதாவது கொரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ். ஒன்றும் இல்லை, சூரியனோட மேற்பரப்பில் இருந்து அந்த ஃபிளார்ஸ்லாம் வெளியேறுது பார்த்தீங்களா, அந்த துகள்கள் எல்லாமே சூரிய புயல் நம்ம டேர்ம் பண்ணுற விஷயம், அதெல்லாம் வெளியேறது தான் சிஎம்இன்னு சொல்லுவாங்க. கடந்த ஒன்பதாம் தேதி என்ன ஆகுது, class X one point seven இந்த கேட்டகரியில் இந்த ஃபிளார் முதல்ல வெளியேறுச்சு ஒன்று. ரெண்டாவது எப்போ வெளியேறுது, கடந்த பத்தாம் தேதி class X one point two கேட்டகரியில், அதாவது முன்னாடி வெளியேறின அந்த சிஎம் இருக்குல்ல, இதை விட கொஞ்சம் சக்தி குறைவானதான் ரெண்டாவது முறை வெளியேறினது. ஆக்சுவலாக இது எல்லாமே எக்ஸ் கிளாஸில் இப்போதைக்கு கேட்டகரைஸ் பண்ணப்பட்டிருக்குங்க. ஆக்சுவலாக அந்த ஃபிளார்ஸோட அந்த பலம் இருக்குல்ல, சக்தி, இதை வகைப்படுத்துறதுல எக்ஸ் கிளாஸ் தான் பிகே, அதுதான் ஹையஸ்ட்டு. அதில் ஃபாலோ ஆகிற மாதிரி தான் இந்த அளவுக்கு விஷயங்கள் நடந்திருக்கு. மோஸ்ட் இன்டென்ஸ் கேட்டகரியாக சொல்லுவாங்க இந்த சோலார் ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணி. இது என்ன ரிலீஸ் பண்ணியிருக்குன்னா, எக்ஸ்ரேஸையும் அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு இந்த ரெண்டு நாட்கள் நடந்த அந்த மாற்றங்களால். இந்த எக்ஸ் கிளாஸ் பிளாட்ஸ் இருக்குல்ல, இதோட ரேடியேஷன் டிராவல் இருக்குல்ல, அது எவ்வளோ வேகமாக இருக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட லைட்டோட ஸ்பீடு இருக்கு பாருங்க, அதை விட வேகமாக நடக்குமா.
இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிளார்ஸ் வெளிப்பட்ட பிற்பாடு அதிகபட்சம் எட்டே நிமிஷங்களில் பூமியை ரீச் பண்ண முடியும். வேகம் புரியுதா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் அந்த கொரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸோட நான்கு படிநிலைகள். எப்படி லைட்டாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் டெவலப் ஆயிருக்கு, டெவலப் ஆனது இன்னும் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, இங்கே இந்த அளவுக்கு டெவலப் ஆனது எவ்வளோ தீவிரம் அடைஞ்சிருக்கு, இதை தான் ஆய்வாளர்கள் கரெக்டாக ரிசர்ச் பண்ணி இப்போ உலகத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. பார்த்துங்கப்பா, கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல தான் ஒரு ஒரு ஃப்ளார் வெளிப்படும் போதும் இந்த ஈவெண்ட் தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. சரி ரைட்டு, ரெண்டு சூரிய புயல் தாக்குச்சுன்றீங்க, பெருசாக எதுவுமே தெரியலையே அப்படின்றவங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ பதினோராம் தேதி என்ன தெரியுமாச்சு, மூன்றாவது the most powerful C M E வெளிப்பட்டிருக்குங்க. சூரியன் சார்ந்து அந்த ஸ்பாட் சொன்ன பாருங்க, sunspot, அங்கேருந்து. இது என்ன தெரியுமா class, X five point one category. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு ஃபிளார்ஸ் இருக்கு பாருங்க, அதோட எக்ஸ் கிளாஸ் என்ன, just one point seven and one point two. ஆனால் மூணாவதாக நம்ம பார்த்துருக்கோம் பாருங்க, அதோட எக்ஸ் கிளாஸ் என்ன, five point one category. So இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு ஃபிளார்ஸை விட ஐந்து மடங்கு இன்டென்ஸ் ஆனது தான் இந்த மூணாவது ஃபிளார்ஸ். இந்த வருஷத்தோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிங்கிள் ஃபிளார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். இது வரைக்கும் நம்ம இந்த வருஷத்துல பார்த்ததுல இது ஸ்ட்ராங்கஸ்ட். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்லேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலேயும் இதுதான் the most intensified and strongest ஃபிளார்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இந்த சூரிய புயல்னு வருது அப்படின்னாலே ஆய்வாளர்கள் கொஞ்சம் அலறுவாங்க. Because நம்ம பூமிக்கு மேலே அவ்வளோ சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே, நாம கொண்டு போய் நிலைநிறுத்தி வச்சிருக்கிறதெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படின்ற பயம்தான். எப்போ சூரிய புயல்னாலும் சேட்டலைட் சார்ந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாக காலி ஆகிடுமோ, முடிஞ்சிருமோ, இந்த பயம் எல்லாருக்கும் வரும். இந்த முறையும் பிளாக் அவுட் நடந்திருக்குங்க. ஆக்சுவலாக என்னென்னலாம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் ஏர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, அதில் டிஸ்டர்பன்சஸ் ஏற்பட்டிருக்கு. இந்த முறை சூரிய புயல்களால், அடுத்தடுத்து நடந்த சூரிய புயல்களால் இது நடந்திருக்கு. இந்த சன்லைட்டு ஏர்த் மேலே படுற சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் R three level radio black outs நடந்திருக்கு. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியோ கம்யூனிகேஷன்ஸ் இருக்குல்ல, எல்லாம் டிஸ்டர்ப்ட் ஆயிருக்கு. இதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த satellite communications, G P S, power grids, இது எல்லாமே இந்த வாட்டி இம்பேக்டுக்குள்ளாயிருக்கு. இந்த டேட்டா இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு அங்கேருந்து நாம் அனுப்பியிருக்க கருவிகள் மூலமாக நம்ம பூமிக்கு வந்துடுற டேட்டா, இதுலலாம் கிரெடிபிலிட்டியை நம்ம திரும்ப செக் பண்ணுற மாதிரி தள்ளி விட்டுருச்சுங்க. ஏன்னா சூரிய புயல் ஏற்படாதப்ப நமக்கு அங்கேருந்து வர ஒரு ஒரு டேட்டாவும் நம்பகத்தன்மையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதான் உலக நாடுகளுக்கு அறிவிப்பாங்க ஒவ்வொரு ஆய்வு மையங்களும். ஆனால் இப்போ இது போல் இயற்கை சார்ந்த ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும்போது அந்த டைமில் கிடைக்கிற டேட்டாலாம் கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். அதை அவ்வளோ சீக்கிரம் நம்ம கிராஸ் செக் பண்ணி வெரிஃபை பண்ண முடியாது. அது பொய் தகவலை நம்ம உண்மை நம்புற மாதிரியே மாற்றி விட்றாங்க. அப்பேற்பட்ட விஷயம் சூரிய புயல் நேரத்தில் வரும். அதுவும் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ஓஏஏ, அதாவது National Oceanic and Atmospheric Administration, இவங்களோட ஸ்பேஸ் வெதர் ப்ரெடிக்ஷன் சென்டர் இருக்குல்ல, அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, Geo magnetic storm பார்த்தீங்கன்னா இந்த சிவியர் ஜி ஃபோர் லெவல்ஸை எட்டுற அளவுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன ஜி ஃபோர் லெவலு? ஓகே, ஆக்சுவலாக ஜி ஃபோர் லெவல் அப்படின்றது இந்த ஏஜென்சியோட ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது ஹையஸ்ட் லெவலுங்க. அந்த அளவுக்கு எட்டுதாமா. இது கூடவே கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அது முடிஞ்ச அளவுக்கு இன்டென்ஸாக நடந்திருக்கு. இதன் மூலமாக ஏர்த் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டில் முடிஞ்ச அளவுக்கு இம்பாக்டை ஃபேஸ் பண்ணியிருக்குன்றாங்க. ப்ரோ எனக்கும் எதுவுமே தெரியலையே அப்படின்னு அசால்ட்டாக நம்ம ஷோட்டை தூக்கவில்ல, ஆய்வாளர்கள் நல்லா தெரியும் எந்த அளவுக்கு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இதன் மூலமாக இந்த அரோராஸ் இருக்கு பாருங்க, aurora borealis கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வானியல் நிகழ்வை பார்க்கணுன்றதுக்காகவே எங்கேருந்தோ கிளம்பி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி கிளம்பி போய் பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட ரொம்ப அரிதான வானியல் நிகழ்வு ஒன்று. அதாவது நம்ம வானத்தை பார்க்குற நிறம் இருக்குல்ல, அது போல நிறம்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் என்ன நிறம். இந்த அரோரா ஈவெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத கற்பனைக்கு எட்டாத அழகழகான பல கலர்ஸை வானில் உங்களால் பார்க்க முடியும், மூமெண்ட்டோடு பார்க்க முடியும். அதுதான் ஹைலைட்டு. ஆனால் மேலே சூரிய புயல் சார்ந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, டேஞ்சரு. நாம் இங்கே பூமியிலேருந்து வானத்தை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக ரம்மியமாக தெரியும். ஏய் வா அப்படின்னு நம்ம இங்கேருந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் பின்னாடி ஆடிட்டு இருக்கிறது ருத்ரதாண்டவம், இங்கேருந்து அழகாக ரசிச்சுட்டு இருப்போம். அதான் இருக்க கான்ட்ராஸ்டான ஒரு விஷயமே. ஆக்சுவலாக இந்த aurora borealis இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த முறை அமெரிக்காவோட நார்த்தன் ஆஃப் முழுக்க பெரும்பாலும் தெரிஞ்சிருக்குங்க. இரவு நேரங்களில் தெரியும், இதுக்கப்புறம் தெரியும்னு சொல்லலாம். இது முன்னாடி தெரிஞ்சு ப்ளஸ் இப்பயும் தெரியும்ட்டு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கனடா, அலாஸ்கா இந்த பகுதிகளில் தான் இந்த aurora borealis நிகழ்வை பார்க்க முடியும். பட் இந்த முறை என்ன நடந்திருக்கு, ஃப்ளோரிடா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அங்கே இருக்க மக்கள் வானத்தை பார்க்குறப்ப இந்த ஈவெண்ட்டை பார்த்துருக்காங்க. டெக்ஸஸ் மக்கள் பார்த்துருக்காங்க, அலபாமா மக்களும் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த முறை சூரிய புயல் அடுத்தடுத்து ஏற்படவே அதோட இன்டென்ஸான தாக்கம் காரணமாகவே இந்த பகுதியில் வரைக்கும் aurora borealis நிகழ்வை மக்கள் பார்க்க முடிஞ்சிருக்கு. அந்த காட்சிகளை பாருங்க, மெய் மறந்துடுவீங்க.
Oh, look up, look up. Oh, oh, oh.
Look at that!
Oh.
இப்போ இந்த சூரிய புயல்ன்ற செய்தியை கேட்டதுமே பல பேரும் ஜர்க்காவாங்க. ஐயோ சூரிய புயலா, பூமியில் வர சின்ன சின்ன புயலை தாங்க முடியாது, இது என்னப்பா சூரியனை பேஸ் பண்ணி புயல்னு பல பேரும் பயப்படலாம். அதுவும் இந்த வாட்டி எக்ஸ் ஃபைவ் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கா மேலே, அதனால இன்னும் பேனிக் கொஞ்சம் அதிகமாகலாம். பயப்படாதீங்க மக்களே. எதுக்குன்னு தெளிவாக சொல்கிறேன். இது ஆக்சுவலாக ஒரு நேச்சுரல் சைக்கிள் தான், சன்னை பேஸ் பண்ணி நடக்கிற ஒரு விஷயம் தான். பதினோரு வருஷம் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அந்த சைக்கிள் ஆக்டிவிட்டி சன்னை பேஸ் பண்ணி அதுதான் எப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இந்த விஷயத்தை இவ்வளோ ஈஸியாக சொன்னாலும் இன்னொரு விஷயத்தை அவங்க கூடயே சொல்கிறது. இந்த முறை இன்டென்ஸாக இந்த ஃப்ளேர்ஸ் எல்லாம் வந்திருக்குப்பா. இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல, அதை விட இந்த முறை அடுத்தடுத்து இந்த நிகழ்வு நடக்குது. மோஸ்ட் இன்டென்ஸாகவும் ஃப்ளேர்ஸ் வந்திருக்கு. இதை மட்டும் நம்ம ரிசர்ச் பண்ணோம், என்ன இது போல் புதுசாக நடக்குது அப்படின்ட்டு அதை மட்டும் சொல்லியிருக்காங்க. மற்றபடி அது இதுன்னு பயப்படுற அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு மேஜர் திங் ஒன்று இருக்குங்க, நாம் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. அதை பற்றி உங்ககிட்ட இப்போ ஓப்பனாக சொல்லிடுறேன். ஹை எனர்ஜி புரோட்டான்ஸ், ஆக்சுவலாக இதை எஸ்பிஇ, அதாவது சோலார் புரோட்டான் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன மேட்ருனா, இந்த பார்ட்டிகல்ஸ் இருக்குல்ல, இது நம்மளோட வளிமண்டலம் இருக்கு பாருங்க, அட்மாஸ்பியர், அதை வரைக்கும் பெனட்ரேட் பண்ணும். அதை பெனட்ரேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமியை காக்கிற ஒரு பெரிய கவசமாக நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோமா, அதை பெனட்ரேட் பண்ணதுனாலே பூமியை நோக்கி வருதுன்னு அர்த்தம். ஓகேவா? இது ஃபைனலாக எங்கே வந்து நிற்கிது? நம்ம ஏர்த்தோட சர்ஃபேஸ் இருக்குல்ல, நம்ம ஏர்த்தோட மேல் மட்டம், அங்கே வந்து படியுது. ஓகேவா? இந்த பார்ட்டிகல்ஸு இதைத்தான் ஜிஎல்இ, அதாவது கிரவுண்ட் லெவல் ஈவெண்ட் அப்படின்னு ஆய்வாளர்கள் வகைப்படுத்துறாங்க. இது பொதுவாக அந்த ஜிஎல்இ ஈவெண்ட் இருக்குல்ல, இது ரேர் தான். இது மொதல் சோலார் சைக்கிள் அப்படின்னா ரெண்டாவது சோலார் சைக்கிள். இந்த டைம்ல ரேரா பார்க்க முடியும். ஆனால் அது இந்த முறை பார்க்க முடிஞ்சிருக்கான். இதை தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குன்னு அதை பற்றியும் சொல்லிடுறேன். மழை எப்போ வரும்? இடியுடன் கூடிய மழைக்கு எப்போ வாய்ப்பு இருக்கு? கனமழைக்கு எப்போ வாய்ப்பு இருக்கு? புயலுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கு? அதெல்லாம் நாம முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ துல்லியமாக கணிக்கிறோமா? முன்னாடி இருந்தத அளவுக்கு அப்படி இல்லை, ரிசல்ட் மிஸ் ஆகல கணிக்கிறோமா? ஆனால் இந்த சூரிய புயல்லாம் இருக்குல்ல, இது இன்னும் கரெக்டாக கணிக்கிற ஒரு மெக்கானிசம் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியல. அதாவது நாசா ஆய்வாளர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த டைம்ல சூரிய புயல் ஏற்படலாம்னுவாங்க. ஆனால் அவங்க ஒரு ஃபிளார் வரும்னு சொல்லுவாங்க, அங்கே ரெண்டு மூணு வந்து நின்றோம். முன்னாடி வந்த ஃபிளார்ஸ்லாம் வீரியம் இல்லாததாக இருக்கும். அடுத்து வர ஃபிளார்ஸ், கணிக்காத ஃபிளார்ஸ்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கும். இது போல நிகழ்வுகள் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தாங்க இருக்கு. கரெக்டாக அக்யூரேட்டாக அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாமல் இருக்கிறது. ஸோ நமக்கு இன்னும் ரிசர்ச் அதிகமாக தேவைப்படுது. இப்போ நடந்துட்டு இருக்க அரிய நிகழ்வுகள் இருக்குல்ல, இதை நாம் எந்த அளவுக்கு நல்ல ஆழமாக ஸ்டடி பண்ணுறோமோ இதை வச்சு தான் ஃப்யூச்சரில் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறப்ப அக்யூரசி கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.